தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்தியாவில் வந்து பெண்களை வந்து மக்கள் ஏன் வணங்குகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்க அப்படிங்க. கோயிலுக்கு போய் தெய்வங்களை வணங்குவதை விடுங்க, கர்ப்பகிரகத்தில் அதாவது கருவறையில் இருப்பது ஆண் தெய்வமும் பெண் தெய்வமோ எல்லாருக்கும் வணங்குகிறோம். அதுபோலத்தான் தன் கர்ப்பத்தில் அதாவது கருவில் ஆணோ பெண்ணோ ஏதாவது ஒன்றை தாங்கக்கூடியவள் பெண்ணுங்க. அனைவரும் வணங்கும் தெய்வம் இருக்கும் இடம் கருவறை அப்படிப்பட்ட உயர்ந்ததானுங்க. அந்த கருவறை இருப்பது பெண்களிடம்தான், ஆண்களிடம் இல்லைங்க. இதன் காரணமாகவே பாரத தோகத்தில் அதனால தான் இந்த இந்த நம்ம என்ன சொல்கிறோம், பாரத மாதான்னு சொல்கிறோம். பாரத தந்தையேன்னு யாரும் சொல்கிறதுங்க. பாரத மாதா தாய், ஸோ அந்த மாதிரி எல்லாமே அதுக்காண்டி தான் அந்த பெண்களுக்கு ஒரு சக்தியை இறைவன் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த பெண்களை நம்ம வணங்கி வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய நிலைகளை வந்து மாற்றிக்கொள்கிறோங்க. புரியுதுங்களா? ஒரு பெண்ணால் ஒரு ஆணு கட்டுப்படுத்த முடியுங்க. அது போன்ற நிறைய வல்லமை சக்திகள்ன்றதும் இந்த பெண்களுக்கு உண்டுங்க. பெண்களை தெய்வமாக வணங்குவதற்கும் இதுதான் காரணங்க. ஸோ பாரத்தில் பெண்களை வந்து மக்கள் வணங்குறதுக்கு காரணமே இதுவே ஆகுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.